வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கை மின்சார சபையை விற்பனை செய்யும் நோக்கமில்லை வலுசக்தி அமைச்சர். அரச சேவையில் உள்ள வெற்றிடங்களுக்கு பட்டதாரிகளையும் இணைத்துக் கொள்ள நடவடிக்கை ஜனாதிபதி. எதிர்காலத்தில் தேங்காயின் விலை குறைவடையும் சாத்தியம் சாந்த ரணதுங்க. டொலரில் கை வைத்தால் 100 வீத வரி ட்ரம்பின் அதிரடி எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். இலங்கை மின்சார சபையோ அதன் நிறுவனங்களையோ விற்பனை செய்வதற்கு எந்தவித நடவடிக்கைகளும் மேற்கொள்ளவில்லை என வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். நுரைச்சோலை அனல் மின் நிலையத்திற்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்த நிலையில் அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மறுசீரமைப்பு நடவடிக்கைகளின் மூலம் மின்சார உற்பத்தி, பரிமாற்றம், விநியோகம் ஆகியவற்றில் மாத்திரமே மாற்றங்கள் மேற்கொள்ளப்படும் எனவும் வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். வடக்கில் சில துறைகளில் காணப்படும் ஆளணி குறைபாடு தொடர்பில் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்துரையாடப்பட்டது. வடமாகாண அரசு சேவைக்கான புதிய ஆட்சேர்ப்புகளை அரசியல் அதிகாரத்தின் தலையீடு இன்றி தீர்த்து வைக்க நடவடிக்கை எடுப்பதாகவும் அரசு சேவையை வடக்கில் மேலும் பலப்படுத்துவதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதியளித்தார். பிரதமரின் செயலாளர் தலைமையில் நியமிக்கப்பட்ட குழு அரசு நிறுவனங்களை நடத்தி செல்வதற்கு 30,000 வெற்றிடங்கள் காணப்படுவதாக அடையாளம் காணப்பட்டுள்ளது என தெரிவித்த ஜனாதிபதி, ஆட்சேர்ப்பு நடைமுறைக்கு அமைய அந்த வெற்றிடங்கள் நிரப்பப்படும் என்பதோடு பட்டதாரிகளுக்கும் இதன்போது வாய்ப்பு கிட்டும் என்றும் தெரிவித்தார். இதில் காவல்துறை திணைக்களத்தில் உள்ள வெற்றிடங்களுக்கு தமிழ் பேசும் இளைஞர் யுவதிகளுக்கு அதிக வாய்ப்புகள் வழங்கப்படும் எனவும் விண்ணப்பத்திற்கு அவர்களை ஊக்குவிக்க வேண்டும் எனவும் ஜனாதிபதி வலியுறுத்தினார். மாற்றுத்திறனாளிகளுக்கு அரசு நியமனம் வழங்குகையில் வாய்ப்பு வழங்க வேண்டும் என ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பங்கேற்ற பிரதேசவாசி ஒருவர் கோரினார். தொழில் வாய்ப்பு வழங்குகையில் மாற்றுத்திறனாளிகளுக்கு குறிப்பிட்ட ஒதுக்கீட்டொன்றை வழங்க நடவடிக்கை எடுப்பதாக ஜனாதிபதி இங்கு சுட்டிக்காட்டினார். நாட்டில் தற்போது நிலவும் தேங்காய் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதற்காக இன்னும் 2 வாரங்களில் 200 மில்லியன் தேங்காய்களை இறக்குமதி செய்ய அரசாங்கம் எதிர்பார்ப்பதாக தேங்காய் மேம்பாட்டு அதிகார சபையின் தலைவர் சாந்த ரணதுங்க தெரிவித்துள்ளார். அதன்படி தற்போது 250 ரூபாவாக உள்ள ஒரு தேங்காய் விலை எதிர்காலத்தில் 180 ரூபாய் முதல் 200 ரூபாய் வரை குறைவடைய வாய்ப்புள்ளதாக அவர் தெரிவித்தார். எதிர்வரும் 2 வாரங்களுக்குள் தேங்காய் விலை நிச்சயமாக குறையும் எனவும் தேங்காய் மேம்பாட்டு அதிகார சபையின் தலைவர் தெரிவித்தார். இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க டொலருக்கு பதிலாக மற்றொரு நாணயத்தை உருவாக்கவோ அல்லது ஆதரிக்கவோ கூடாது என இந்தியா உள்ளிட்ட பிரிக்ஸ் உறுப்பு நாடுகளை எச்சரித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் இதற்கு மாறாக செயல்படும் நாடுகள் மீது 100% வரி விதிக்கப்படும் என டொனால்ட் ட்ரம்ப் மிரட்டல் விடுத்துள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவித்துள்ள அவர், பிரிக்ஸ் உறுப்பு நாடுகள் புதிதாக எந்த நாணயத்தையும் உருவாக்க கூடாது, ஏற்கனவே இருக்கும் வேறு நாட்டு நாணயத்தையும் பயன்படுத்தக்கூடாது. சர்வதேச வியாபாரங்களுக்கு பிரிக்ஸ் நாடுகள் அமெரிக்க டொலரை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். இதை மாற்ற நினைக்கும் நாடுகளுக்கு 100% வரை கூடுதல் வரி விதிக்கப்படும். அவர்களுக்கு வேறொரு ஏமாளி கிடைத்தால் அவர்களுடன் வியாபாரம் செய்யட்டும். டொலர் வேண்டாம் என்றால் அமெரிக்காவுடன் உள்ள உறவையும் துண்டித்துக் கொள்ளுங்கள் என அவர் தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.